வணக்கம். துன்பம் நீங்கி ஆனந்தம் அடைவோம். இந்த பிரபஞ்சம் ஒரு மாயா சமுத்திரம். இங்கே காணும் அனைத்தும் மாயையே. குருவருளால் தினம் ஒரு ஆரோக்கிய ஆன்மீக பதிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயனுள்ள தகவல்களை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். செப்படிக்காரனின் வித்தைகள் மறைந்து போகும், ஆனால் அவன் மட்டுமே இருப்பான். அதுபோல உலகத் தோற்றம் பொய், எல்லாவற்றிற்கும் ஆதாரமான பிரம்மம் மட்டுமே மெய். தான் பிரம்மஸ்வரூபம் என்று உணர்ந்து ஆனந்தத்தை அடைவதே வீடு பேறு. சாதாரணமாக நாம் முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்வோம். அதுபோல விஷத்தை விஷத்தாலும், இரும்பை இரும்பாலும், அம்பை அம்பாலும், அழுக்கை அழுக்காலும் மாய்ப்பர். அந்த முறையில் மாயையை மாயையால் தான் கெடுக்க முடியும். அது எப்படி? அதாவது அசுத்த மாயையை சுத்த மாயையால் கெடுக்க வேண்டும். இந்த சுத்த மாயை அசுத்த மாயை பற்றி ஏற்கனவே விளக்கங்கள் தந்திருப்பதால் மேலே முன்னேறுவோம். சுத்த மாயை அசுத்த மாயை என்கிற இரு மாயைகளும் ஜீவன்கள் அடைகிற அவஸ்தைகள் ஏழாகும். அவை அஞ்ஞானம், ஆவரணம், விட்சேபம், பரோட்சம், அபரோட்சம், துக்க நிவர்த்தி, தடையற்ற ஆனந்தம் என்பனவாகும். தான் பிரம்மஸ்வரூபம் என்பதை மறந்திருப்பதே அஞ்ஞானம். எல்லாம் பிரம்மத்தின் செயலே என்று தன் முயற்சியின்றி இருப்பது ஆவரணம். மக்கள் படும் துன்பங்களுக்கு காரணம் என்ன என்பதை ஆராய்ந்து கண்டுபிடிப்பேன் என்று துணிவது விட்சேபம். குருவை பணிந்து அவர் உபதேசத்தில் முழுமையான நம்பிக்கை வைப்பது பரோட்சம். முறைப்படி தட்பதம், துவம்பதம், அசிபதம் ஆகியவற்றின் பொருள்களை தக்க சான்றோர்களிடம் கேட்டு சிந்தித்து தெளிவாதல், ஜீவ ஈஸ்வர ஐக்கியம் உணர்தல் அபரோட்ச ஞானமாகும். ஐக்கியம் உணர்ந்த ஞானி பேதம் நீங்கி விடுவதால் இன்ப துன்பம் என்ற பேதமும் நீங்கி விடுவதால் துன்பமற்ற நிலையை அடைகின்றனர். இதுவே துக்க நிவர்த்தி. எந்தவித பற்றுமின்றி நிஷ்காமிய கர்மத்தால் சாதனை புரிந்து ஜீவன் முக்தன் ஆதலே தடையற்ற ஆனந்தம் எனப்படும். இதை ஒரு சிறிய சம்பவத்தால் புரியும்படிக்கு உதாரணப்படுத்துகிறேன். ஒரு ஆற்றை பத்து நண்பர்கள் கைகளை பிடித்து கொண்டு ஒருவர் பின் ஒருவராக கடக்கின்றார்கள்.
மறு கரையை அடைந்த பின்பு ஒவ்வொருவரும் தன்னை விடுவித்து எண்ணி பார்த்துவிட்டு ஒன்பது பேர்தான் இருக்கிறார்கள் என்று வருந்துகிறார்கள். அப்போது எதிரே வந்தவர் நிலையை உணர்ந்து நீங்கள் பத்து பேர் இருக்கிறீர்கள் என்றும் அவரவரும் தங்களை விடுத்து எண்ணியிருக்கிறீர்கள் என்பதை விளக்கிவிட்டு போகிறார். இதனால் மனந்தெளிந்த அனைவரும் துன்பம் நீங்கியவர்களாக மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த சம்பவத்தை பொறுத்தவரை பத்தாவது ஆள் தானே என்பதை மறந்த நிலை அஞ்ஞானம். பத்தாவது ஆள் தண்ணீரில் போய்விட்டான் போலிருக்கிறது, இருந்தால்தான் எண்ணும் போது தெரிந்திருக்குமே என்று முயற்சி எதுவும் இல்லாமல் இருப்பது ஆவரணம். ஐயையோ, நம் நண்பர்களில் ஒருவனை காணவில்லையே என்று தேடி அலைவது விட்சேபம். எதிரே வந்த ஒருவர் நீங்கள் பத்து பேர் இருக்கிறீர்கள், நான் எண்ணி காட்டுகிறேன் என்றபோது அவரை நம்புவது பரோட்சம். வந்தவர் சுட்டிக்காட்டியவுடன் அவர் சொல்லை நம்பி உணர்ந்து தெளிந்து தன்னை உணர்வது அபரோட்சம். நல்ல வேளை ஒருவரும் தொலையவில்லை என்று கவலை நீங்குவது துக்க நிவர்த்தி. அதனால் உண்டான மகிழ்ச்சியே தடையற்ற ஆனந்தம். எனவே தத் ஆகிய பிரம்மத்தை துவமாகிய ஜீவன், அதாவது நாம், தக்க குருவின் மூலம் அறிந்து தெளிந்து அசியாகிய ஐக்கியம் அடைந்து துன்பம் நீங்கி ஆனந்தம் அடைவோமாக. நன்றி ராம் மனோகர் ஐயாவுக்கு. ஆன்ம ஞானத்தை அடைய ஞானிகள் வழிகாட்டுதல் அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி அகிலம் புகழும் பாரதத்தை உருவாக்குவோம்.